எல்லாம் வேஸ்ட். யூடர்ன் போட்ட அமெரிக்கா! உக்ரைன் ரஷ்யா போர் தொடருமாம். டிரம்ப் அவ்வளவு பேசினாரே. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டிரம்ப் தொடர்ச்சியாக முயன்று வருகிறார். இதற்காகத்தான் அவர் கடந்த வாரம் ரஷ்ய அதிபர் புதினை கூட நேரில் சந்தித்து பேசியிருந்தார். இதற்கிடையே உக்ரைன் மோதலை அமெரிக்காவால் முடிவுக்கு கொண்டு வர முடியாமலே போகலாம் என்றும், போர் தொடர்ந்தால் பல ஆயிரம் பேர் உயிரிழப்பார்கள் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ கூறியிருக்கிறார். உக்ரைன் ரஷ்யா இடையேயான மோதல் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து வருகிறது. 2022 பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீது ரஷ்ய அதிபர் புதின் போரை ஆரம்பித்தார். அப்போது முதல் மோதல் தொடர்கிறது. தொடக்கத்தில் இந்த மோதல் சீக்கிரம் முடிவுக்கு வரும் என்றே பலரும் நினைத்தார்கள். இருப்பினும் உக்ரைனுக்கு ஆதரவாக மேற்குலக நாடுகள் ஆயுத சப்ளை செய்ய போர் வருடக்கணக்கில் தொடர்கிறது. இந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வர பல்வேறு தரப்பினரும் உதவினாலும் கூட அதற்கு பலன் கிடைக்காமலேயே இருந்தது. இந்த சூழலில்தான் அமெரிக்க அதிபர் டிரம்ப் இந்த விவகாரத்தில் நேரடியாக இறங்கியிருக்கிறார். இருதரப்பு மோதலை முடிவுக்கு கொண்டு வர அவர் தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுத்து வருகிறார். இதற்காகத்தான் அவர் கடந்த வாரம் ரஷ்ய அதிபர் புதினையும் கூட நேரில் சந்தித்து பேசியிருந்தார். இந்த சூழலில்தான் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ சில முக்கிய கருத்துக்களை கூறியிருக்கிறார். அதாவது, உக்ரைனில் ரஷ்யாவின் போரை முடிவுக்கு கொண்டு வர உதவும் ஒரு சூழ்நிலையை உருவாக்க அமெரிக்கா தொடர்ந்து முயற்சிக்கும் என்ற அவர், ஆனால் அது சாத்தியமாகாமல் போகலாம் என்றும் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக பிரபல அமெரிக்க செய்தி ஊடகத்திடம் பேசிய அவர், நாங்கள் அமைதியை ஏற்படுத்தும் சூழலை உருவாக்க தொடர்ந்து முயல்வோம். ஆனால் அது எங்களால் முடியாமல் போகலாம். அமைதியை உருவாக்க முடியவில்லை என்றால் போர் தொடரும். ஆயிரக்கணக்கானோர் தொடர்ந்து இறப்பார்கள். துரதிருஷ்டவசமாக அது நடக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. இருப்பினும் அந்த நிலைக்கு செல்ல நாங்கள் விரும்பவில்லை என்றார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புதின் இடையேயான சந்திப்பு கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இந்த சந்திப்பிற்கு பிறகு அமைதி ஒப்பந்தத்திற்கு வர உக்ரைனிற்கு ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்து வருகிறார். இதற்காகவே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை மற்றும் ஐரோப்பிய தலைவர்களை ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் இன்று நேரில் சந்திக்கிறார். இந்த சந்திப்பில் என்ன நடக்கும் என்பது குறித்து பேசிய ரூபியோ, ரஷ்ய அதிபர் புதின் உடன் என்ன ஆலோசிக்கப்பட்டது என்பதை ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியிடம் தெரிவிப்பார். மேலும் உக்ரைனுக்கான அமெரிக்கா வழங்கும் பாதுகாப்பு உத்தரவாதங்களை குறித்தும் விவாதிக்கப்படும் என்றார். மேலும் அமைதி ஒப்பந்தம் முடிவடைய வேண்டுமானால் இரு தரப்பினரும் சில விஷயங்களை விட்டுத்தர வேண்டும் என்று ரூபியோ தெரிவித்தார். இப்போதைக்கு இருக்கும் திட்டத்தின்படி ரஷ்யா தான் ஆக்கிரமித்துள்ள உக்ரைனின் சில பகுதிகளை விட்டுக் கொடுக்கும். அதற்கு பதிலாக உக்ரைன் கிழக்கில் உள்ள பகுதியை விட்டுக் கொடுக்கும். இருப்பினும் உக்ரைன் நிலப்பரப்பை விட்டுத்தர ஜெலன்ஸ்கி ரெடியாக இல்லை என்றே சொல்லப்படுகின்றது. இதை குறிப்பிடும் வகையிலேயே போர் தொடரலாம் என்றும் ரூபியோ சொல்லியிருக்கிறார்.